ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆனந்தலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை போக்கி நீ கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்க உன் தாய் மகாலட்சுமி தேவி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னில் எழும் தேவையில்லாத மன வருத்தங்களுக்கு காரணம் ஒன்றுமில்லாத விஷயங்களை கூட நீ பெரிதாக பார்ப்பதால் மட்டுமே. உன் மனம்தான் அதற்கு காரணம். உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம். உன்னுள்ளேயே உன்னை பிரதிபலிக்கும் கண்ணாடி ஒன்று உள்ளது. உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்ணாடியை நீ பார்க்கும் பொழுது எதிர்மறை, அதாவது உனது வலது கைகள் இடது கையாய் தோன்றும். அதில் உன்னை மாற்றி காண்பிக்கின்றது என்று கூறுகின்றாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகின்றது. கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு சிறியதாக இருக்கின்றது என்பதை நீ அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்து பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு நான் தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் உன் வாழ்க்கையில் உன்னை வெல்ல வைக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவம் அடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு சொல்லி உன் பிறப்பை புனிதமுடைய தாயாய் மாற்றும். நான் சொல்லும் வழியில் நீ செல்கின்றாய். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் தங்கமே. இனி எல்லாமே உனக்கு சுபமே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சுபமே. உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு. நடப்பது எல்லாமே நன்மையாகவே நடக்கப் போகின்றது. இன்னும் சிறிது காலமே காத்திரு தங்கமே. உனக்கான அதிசயம் நடக்கவிருக்கின்றது. உன்னை அலட்சியமாக நினைத்தவர்களும் உன்னை துச்சமாக கருதியவர்களும் உன்னை பார்த்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களும் இவ்வுலகத்தில் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து நீ உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மகிழ்ச்சியாக தொடங்க வேண்டும். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றென்றும் காப்பாற்றுவேன். உன் குடும்பத்திலும் ஒரு குறையும் இல்லாமல் ஆனந்தமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்துவிட்டு உன் வீட்டில் வந்து நான் அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது.
இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கு ஆரம்பமாக போகின்றது. இனி எல்லாமே சுகமே. நான் வாழும் உன் வீடு இனி மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றது. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. மாபெரும் அதிசயங்கள் நடந்தே தீரும். சந்தோஷமாக இரு தங்கமே. உனது ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. உன்னுள் இருக்கும் நான் அதற்கு முழு மனதுடன் உனக்காக உதவி புரிவேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் தோன்றும். இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேடிக்கொண்டிருப்பாய். என்றைக்கும் வாழ்க்கையில் நீ எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகின்றாய் என்பதில்தான் அது உள்ளது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலும் சுலபமாக இருத்தலும் முக்கியமில்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதுதான் முக்கியம். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவிற்கு நீ அனுபவ பாடமாய் எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்தேதான் உன் வெற்றி அமையும். நிச்சயம் உன் அம்மாவாகிய நான் உன்னை காப்பேன். உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கேவலமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் சென்று சண்டையிடாதே. மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் உன்னை வெற்றி பெற உன் அம்மா நான் செய்வேன். இது நாள் வரை கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நீ இனி சந்தோஷமான வாழ்க்கையையும் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்தவரை நான் எப்பொழுதும் கைவிட்டதில்லை. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுகின்றேன். உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறித்து நான் செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைத்த விஷயத்தை நானே முன்னின்று உனக்கு முடித்து தருவேன். கிடைக்கவே கிடைக்காது என்று விட்டு போன விஷயத்தை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். நீ முயற்சி செய்தும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகிறது என்று கவலை கொள்ளாதே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. என் மீது முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. உன்னுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தையும் நானே ஆள்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன், பயம் கொள்ளாதே. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி.